ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Sobhika.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
தாத்தா பத்தி சொல்லு.
தாத்தா தாத்தா பாட்டி.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம meesho unboxing video தான் பார்க்க போகிறோம். நம்ம கிச்சனே பார்த்தீங்கன்னா டோட்டலாக அப்படியே வந்து நம்ம மாற்ற போகிறோம். கிச்சனுக்கு தேவையான அத்தனை ப்ராடக்ட்டும் வந்து நான் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் நம்ம கிச்சனை அழகுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன நினச்சேன், ஒரு நிமிஷம் சாமி, சொந்த வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா கிச்சன் அழகுபடுத்திக்கலாம்னு நினச்சேன்.
இது என்ன ப்ராடக்ட்?
சொந்த வீடு வாங்குறது ரொம்ப கஷ்டமாட்டுக்குது, கொஞ்சம் லேட் ஆகும். அது வரைக்கும் நம்ம வாடகை வீட்டை இருக்கிற இடத்த நம்ம கொஞ்சம் நீட்டாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கணும், கொஞ்சம் அழகாக வச்சுக்கணும். நம்ம வீடியோவுக்கும் நம்ம கொஞ்சம் அழகாக இருக்கிறப்ப நல்லா இருக்கும்ல பார்க்கறதுக்கு. அதனால மீஷோவில் கொஞ்சம் ப்ராடக்ட் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒர்த்தாகவும் இருக்கும், நீங்கள் தைரியமாக வாங்கலாம். நான் எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு இந்த மொத்த ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு.
அம்மா அம்மா அம்மா, நான் ஒரு வீடியோல பார்த்தோமா, ஒரு சைனாக்காரங்க இங்கிருந்து அவ்வளோ தூரம் வாங்கி வச்சிருக்காங்கம்மா பார்சல்.
ஏன் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சரி ஓகே. அதனால இப்போ ஒவ்வொரு பாக்ஸையும் அன்பாக்ஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து அன்பாக்சிங் ஃபுல்லாக பார்த்துருங்க, சரிங்களா? நாளைக்கு வீடியோவில் வந்து நம்ம கிச்சன் ஆர்கனைசேஷனும் நீங்கள் பார்த்துருவீங்க. கொஞ்சம் வளரும் கிச்சன் பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தம் பண்ண போகிறோம். சுத்தம் பண்ணிட்டு இந்த புது பாக்ஸில் எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வர போகிறோம். மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் மொத்தமாக சேர்த்த போகிறோம். சரி ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். என் மார்போடு சாயும் மயக்கம் போதும், என் மனனோடு சேர்த்து வச்ச வழிகள் தெரியும்.
ம்
Thank you.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒவ்வொரு பாக்ஸாக வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். எங்கள் பாட்டி பிரிக்கிட்டோம்.
அம்மா நான் அம்மா அம்மா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் எந்த பாக்ஸ் நான் தான் சொல்லுவேன்.
இல்லை சரி சொல்லு. இருமா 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 இருமா, அந்த போய் சொல்லட்டும்.
கொடு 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 கொடு.
ஏதோ குண்டா இருக்கா அதுதான்.
அதுதான் ரொம்ப நேரமா சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குல்ல.
ஆ, அதுதான்.
பார்த்து பெரியம்மா, கையில தான் இருக்குது. நான் காஃபி மக்ல இருந்து எல்லாமே மாத்த, மொத்தமா நம்ம கிச்சனே மாத்த போறோம். என்னெல்லாம் மாத்த மாட்டேன் நான், அப்படியே மாத்த. என்னது அது? ஓ இதுவா? சரி சரி சரி, வெளியிடுமா.
எதுவா மம்மி?
நான் உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராடக்டோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் இந்த ப்ராடக்ட் மேல கண்டிப்பா நான் போட்டுடுறேன்.
என்னது மம்மி வித்தியாசமா இருக்குது ஏதோ?
சில்வர் கப்பு கொடுமா, ஒரு கப்பு கொடு.
தனி தனியாக வெளியே பின்னாடி போடு.
தனித்தனியாக எடுக்கணும்.
பின்னாடி போட்டுட்டோம்.
இது புடிமா, அதுக்குள்ள ஒன்று இருக்குது.
ஆட்டோ போட்டு.
நான் நான்
இன்னொன்று இருக்குது.
ஆ ஆனா இது பார்த்தீங்கன்னா சர்க்கரை, டீ தூள், அப்புறமா காஃபி தூள், இந்த மூணுத்துக்கான பாக்ஸ் இது.
ம். பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்குது.
இதோட ரேட் என்ன? அந்த பாக்ஸ் நம்ம விலை எவ்வளோன்னு பார்க்கலாம்.
என்னம்மா இன்னும் குண்டாவே இருக்கு?
ஒரு நிமிஷம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா என்ன விலையவே காணோம்.
போட்டிருப்பாங்க.
சரி ஓகே, இதில் வந்து ரேட் போடலை. நான் வந்து உங்களுக்கு இதோட ரேட்டு, இதோட வந்து இதோட அந்த நம்பர் இருக்கும் இல்லைங்களா, மீஷோவில் ப்ராடக்ட் நம்பரு, அந்த நம்பரையும் நான் உங்களுக்கு வந்து மேலே இங்கே அங்கே எங்கே எங்கேயாவது ஒரு பக்கம் நான் வச்சிடறேன். இந்த மாதிரி நல்லா இருக்கான்னு பாருங்க, நல்லா தான் இருக்க மாட்டேங்குது.
ம், நல்லா இருக்கு சாமி.
இது எப்படிமா நீ ஆயா அடுத்தடுத்து பாக்ஸ் பிரிக்கிறதுக்கு தான் பார்க்குது, பொருள் பார்க்க மாட்டேங்குது.
ஏ, நல்லா இருக்கு சாமி.
நான் அந்த போய் மூணும் சேர்த்து, ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி தான், அதுக்குள்ளதான் சம்திங்.
ஆ, இது
அம்மா ஆட்டாதம்மா, கண்ணாடி ஏதாவது இருக்க போகுது.
கண்ணாடிலாம் இருக்காது.
சரி பிரி. எங்க ஆயா ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து இதை பிரிக்கலாம் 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 அப்படின்ட்டு, இருமா பிரிக்கலாம் பொறுமா அப்படின்னு சொன்னேன் நானு. நல்லா தெரியுமா வீடியோல?
ம்.
தெரியும் சாமி.
கேமராமேன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சோபிகா. நீ வரியா சோபி? ட்ரை பண்ணி வச்சுட்டு அந்தம்மா. சரி
தாத்தாவுக்கு தெரியாது.
அது ரேட்டு போடு ஒவ்வொன்றுலையா இங்கிருமா ஒரு நிமிஷமா.
ரேட் போட்டிருக்கோம்.
இது வந்து ரேட்டு போ, இது வந்து நூத்தி அறுபத்தி ஏழு ரூபா அது.
ஆ, ரேட் போடாத போட மாட்டாங்க.
ஆமா அந்த இரு இரு நிமிஷம் பாப்பா,
மேம் இங்க தாங்க, நான் ஓபன் பண்றேன் இது.
இரு, கொண்டா கொண்டா.
கத்திக்கான ஏதாவது இருக்கும் கம்முனு
ஆமாம் சாமி, பார்த்து.
கத்தியே தான் இது கொஞ்சம் டைட்டாக பேக் பண்ணியிருக்காங்க.
ஆ, அதெல்லாம் சனப்பாக இருக்கு சாமி. கொண்டு அரைச்சிக்கிறேன்.
இது இல்லை செம்ம பாக்ஸ், அன்பாக்ஸ்லாம் பயங்கரமாக தான் பண்ணியிருக்காங்க. இந்தாம்மா எடுமா வெளியா.
ஆ, நல்லா கத்தியே தான்.
உண்மையான கத்தியா?
கத்தி இல்லை, அதை எடு சொல்கிறேன். கத்தி நீ மேலே தானே வச்சுக்காதம்மா, நீ விளையாட. ஆ ஆ இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கத்தி வந்து ஷார்ப் பண்ணுறது.
ஏய், இது பாரு.
கத்தி ஷார்ப் பண்றதா?
ஆமாம், இப்போ இந்த கத்தி இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம உள்ளே விட்டா இப்படி இப்படி பண்ணிட்டுனா இது அப்படியே ஷார்ப் ஆயிரும்.
கத்தி தானே.
ஓ, சரி சரி சரி.
அதுக்காக வந்து இது வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி செவன். நான் சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாமே. இதை எடுமா, நம்ம கிச்சன் அப்படியே பளபள பளபளன்னு வச்சுக்கணும்.
நெக்ஸ்ட் இது ஆயா பிரிச்சா முடிக்க போறாங்க.
அம்மா அந்த பாக்ஸ் தூக்கி பின்னாடி போட்டுருமா. ஆ
இந்த கார்டு டிங்
அம்மா நான் பிரித்து தரேன், நீ இப்போ இது பண்ணுறியா?
ம்,
ஏன்னா நீ ரொம்ப லேட்டு பண்ணுற.
நான் ஓபன் பண்றேன்.
இது நீ நீ எந்த பாக்ஸ்ன்னு சொல்லு சரியா?
இதெல்லாம் அப்படி தர தரன்னு பிரிச்சிடலாம். இன்னொரு கத்தி எடுத்தா போ.
நான் இருமா, ஒவ்வொரு பாக்ஸை தான் அன்பாக்சிங் காமிக்கணும்.
ஓ.
நான் தான் சொல்லுவேன்.
இந்தாம்மா இருத்திகா, இது ஆயா பிரிக்கட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா கத்தி.
ம், ஏ ஆமாம், கத்தியே தான்.
இது சம்பி சம்பி நான் பார்த்துடு.
ம், சரி.
நீ இத்தனை கத்தி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் எல்லாமே கத்தி தான், அப்படியே செட்டோட. இப்படி திருப்புமா தலைகளா? ஆ
ம்.
அம்மா, என் எப்படி?
இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வகையான கத்தி. இது பார்த்தீங்கன்னா நம்ம கேரட்டு பீட்ரூட் அந்த மாதிரி வந்து சீவுறதுக்காக.
ஆ ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கத்தி. எல்லாம் கத்தி தான். அப்போ இது ஒரு கத்தி. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது ஒரு கத்தி. அப்புறமா இது ஒரு கத்தி. எல்லாமே ஒவ்வொரு மாடல்ல இருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டோட கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பிராண்டு தான், நல்லா தான் இருக்கு. அதனால தான் அது வாங்கினேன். தெரியுமா இந்த கத்தி இது எதுக்கு நான் தனியாக வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. இது வாங்கினால செட்டோட பார்த்தீங்கன்னா நான் இது வாங்கிட்டேன்.
ஆமாம். அறுநூற்றி
அந்த பாக்ஸில் போட்டுருக்கும் பாருமா மேலே.
பாருங்க.
இது வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக. நம்ம எல்லாமே இந்த தடவை கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிறத பண்ணியிருக்கோம்.
கத்து கத்து கத்து.
இந்தாம்மா
மாமி, நான் தான் சொல்லுவேன்.
அம்மா, அந்த பக்கம் சொல்கிறது தெரியுமா?
ம், சரி சரி.
அந்த பக்கம் வைமா அப்படி.
ஏ ஆறுநூற்றி ஐம்பது போட்டுருக்கேன்.
ஆ, அறுநூற்றி
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ,
ஐம்பத்தொம்பது ரூபாயா?
ஆறுநூற்றி ஐம்பத்தொம்போது.
அறுநூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா.
எந்த பாக்ஸில் இருக்கு? இந்த பாக்ஸ்லையா?
இந்தா இது, இந்த மாதிரி இது.
இருக்கும் இருக்கும்.
இந்த விலை போட்டிருக்கான்.
அதான் மொத்தமாக சொல்கிறான். எந்த பாக்ஸ்?
இந்த விலை போட்டிருக்காங்க பாரு,
எந்த பாக்ஸ்? ஆ சரி
ம், ஐம்பத்தொம்போது.
அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா.
சரி, இந்த இதை பிரி ஆயிட்டு கொடு.
இந்த நாலு கத்தி அவ்வளோதான் அவ்வளோதான்.
தாத்தா இது சில்வர் கத்தி தாத்தா.
ம்,
இது வந்து ஒரு ஒரு கம்பெனி கத்தி, அதனால கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். வந்துருக்கு.
நவுந்துரு சாமி,
வேகம் மறு.
ஆ அப்படியே பிரிமா. நீ எந்த பாக்ஸும் செலக்ட் பண்ணி சொல்லு, ஆயா வந்து பிரிப்பாங்க.
நவுரு சாமி.
நீங்க வந்து அதை ஓபன் பண்ணுவீங்க அம்மா.
இந்த சைட்லேயும். ஆ இது வந்து இது என்னது டப்பா?
எவ்வளோ?
செலவு.
செலவு டப்பா இல்லை.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இரு இருமா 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 இப்போ வேண்டாம்.
ஐ, இது பிடிக்காத,
இது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ரோல் பண்ணுற மாதிரி அப்படி
இது எடுத்தாகணும்.
நான் தான் ஃபர்ஸ்ட் கத்தி வச்சு பிரிப்பேன்.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி செலவு டப்பான்னு நினைக்கிறாங்க. செலவு டப்பா இல்லை.
சலாடா பண்ணா
பார்த்தீங்கன்னா நம்ம ரோலிங் இந்த இந்த மாதிரி ரோல் இது எடுமா பாக்ஸ் எடுமா மரமா மறைச்சிருக்கு.
இல்லை இல்லை. ம்.
நம்ம வந்து ரோல் பண்ணுற மாதிரி ரோல் பண்ணி உள்ளேருந்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நமக்கு வந்து புடி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
உள்ள போ. ஆ,
ஓ,
இது ஒரு கப் மாதிரி.
தெரிஞ்சிருச்சு.
இதில் வந்து நம்ம ஊறுகாய் வைக்கிறது ஒன்று சொல்லித்தாங்க.
அம்மா, ஊறுகாய் வைக்கலாம், உப்பு வைக்கலாம், சர்க்கரை வைக்கலாம், என்ன
ஆ சரி சரி.
ஆ ஆ உப்பு வைக்கலாம், சர்க்கரை வைக்கலாம்.
வேணாலும் வச்சுக்கலாம்ல. மஞ்சத்தூள் வைக்கலாம்.
சர்க்கரையா இல்லை அந்த மாதிரி இல்லை. நான் இது எதுக்காக வாங்கினேன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இதில் போட்டு வச்சிடலாம். பாப்பாங்க இது பார்க்குறப்ப கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக இது சாப்பிட்ருவாங்க. மெயினாக எங்கள் சோபிக்காக பேரிச்சம்பழம் சாப்பிட வைக்கணும். அதனால தான் நான் இது வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி தான். நான் உங்களுக்கு ரேட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. பிளாஸ்டிக் தான், ஆனால் குவாலிட்டி நல்லா இருக்குது கண்டிப்பாக.
இல்லை, அமுத்தா சாமி.
இது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு மூடி மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு ஜக்கு மாதிரி.
ம். இது கத்தியாங்க.
இருமா இருமா, அது அப்படி இல்லை தங்க, அப்படி இல்லை.
அது அப்புறமேல மூடணும்.
சரி ஓகே. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து வைக்கிறப்ப நம்ம எது எதுக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
நெக்ஸ்ட் நான் தான் சொல்லுவேன்.
கத்தி.
சரி சொல்லு.
நெக்ஸ்ட் நான் தான் சொல்லுவேன்.
ஆ, கத்தி எடு. இது இது.
இது
அம்மா அங்கிருந்து ஒரு நேராக ஒரு கோடு போட்டு ஆ அமுத்துற மாதிரி கோடு போடு. எங்கள் ஆயாக்கு இந்த பாக்ஸ் பிரிக்கிறது அவ்வளோ ஒரு ஆர்வம். என்ன சொல்லி வீடியோ எப்படி எடுத்துட்டு இருக்கு நாங்கள் தெரியுமா வீடியோவில்?
எ எல்லாமே தெரியுதுங்க.
அம்மா அது வரைக்கும் பிரிக்க வேணாமா.
ம்
இப்படி சைட் இங்கே பாரு, அங்கிருந்து ஒரு கோடு போட்டு இப்படி பண்ணிடு.
ம். ஆமாம் ஆமாம், இந்த கூட இதை எடுத்துக்கலாம்.
அம்மா அந்த பக்கம் போடு. அதை அறுத்தினா போதும். இப்படி திருப்புமா கத்தி.
இந்த ஆ
ம், அவ்வளோதான்.
இது என்னது புதுசா இருக்கு?
ம்
இதெல்லாம் ஃபுல்லாக கிச்சன் பாக்ஸு. எடுமா வெளியே.
ம்
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
ஒரு ஒரு ஒருத்தருங்க.
ஆ
கவரோட கொடுத்துருக்காங்க. என்ன இத்தனை பாக்ஸ் வாங்கியிருக்கீங்க?
ம் ஆ, அடியிலே இருக்குது இன்னும்.
நிறைய இருக்குமா.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டுவெல் பன்னெண்டு பாக்ஸு. நம்ம கிச்சன் பாக்ஸு பன்னெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கோம்.
நான் ஆறு ஆறா எடுத்துருவேன்.
இது வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு கைப்பிடி கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த சைடு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்குது. இது வந்து செட்டாக வாங்கினேன்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு மேலே. இது நான் என்ன எல்லாமே நான் உங்களுக்கு வந்து மேலே கொடுத்துட்றேன், நீங்கள் பார்த்துக்கோங்க.
அது போட்டு உள்ளே போடு.
கீழே வயசாமி விழுந்துட்டு போகுது.
ம், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா கண்ணாடி பொருள் இது.
கண்ணாடி கண்ணாடி இல்லை, பிளாஸ்டிக்.
இதுதான்.
ம் சரி அப்புறம் பிரிக்கிட்டு பிரிக்கிட்டு
அதுதான் பிச்சு எடுத்துச்சு பாரு.
ஆ, வலிக்குது, வலிக்குது.
அடுத்த பாக்ஸ் திருத்திக்கா.
ம், அடுத்து எது?
ஆ
இது ரொம்ப வெயிட் கம்மியா இருக்கு.
என்ன ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குது.
என்ன டொப்பு டுப்புக்குன்னு போடு. இப்படி போடுமா, இப்படி படுத்து வைமா, இப்படி திருப்பி படுத்து வை.
ஏசாமி, என்ன ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்குது.
ஏதோ இந்த பக்கம் தெரியுதா? இங்கே இந்த அந்த பக்கம் ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்கா? ஏதாவது ஒன்று இருக்கும். எது இல்லாமல் எப்படி நான் வாங்குவேன்? எங்கள் ஆயா ஊரில் வந்ததுலேருந்து அந்த பாக்ஸை பிரிக்கலாம், அந்த பாக்ஸை பிரிக்கலாம், அந்த பாக்ஸ் மேலே தான் கண்ணா இருக்குது. அதான் எல்லா பாக்ஸையும் பிரிமா, நீயே பிரிமா. நடுவில் ஒரு கோடு போடுமா. ஆ பொறுமை பொறுமை
பொறுமை பொறுமை பொறுமை பொறுமை.
ஆ, இது இது
எடுமா.
ஐயா சூப்பரு. ஏ சிலுக்கி சிக்கா ஊஞ்சல் ஆடுதே.
ம்
ஒரு நிமிஷம் இரு தங்கம்.
இரு இரு இரு.
இது வந்து என்னது, அந்த கிச்சன்ல தட்டெல்லாம் மாட்டி வைக்கிறதா?
தட்டா.
இல்லை, கரண்டி இதெல்லாம் போடுவாங்க இதில்.
இரு சொல்கிறேன் என்னன்னு. ஆ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டு மாதிரியும் மாட்டி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த கார்னரில் வச்சுட்டு இதில் வந்து நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, நம்மளோட தோசை சட்டி, அப்புறமா அந்த இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வைக்கலாம்னு சொல்லி நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்.
ம் ம் அது கூட வச்சுக்கலாம்.
ஒரு நிமிஷம் இருக்காங்க பார்ப்போம்.
நான் மாட்டுற ஒண்ணு, நான் மாட்டுற ஒண்ணு, நான் மாட்டுறேன்.
என்ன ரெண்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, எங்கே மாட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ரெஸ்டாரண்ட்டு ஏதாச்சும் போயிட்டு மாட்டுற மாதிரி இருக்கும்.
இல்ல இல்ல,
அப்படியா? சரி முதல்ல இந்த ஸ்டாண்ட் ஒன்று வாங்கியிருக்கோம்.
அப்படி தான் இருக்கணும். இதில் இல்லை.
சரி மாட்டிக்கலாம்டா.
இதுல இல்லம்மா. ஆனா இதுலதான் எங்கேயோ.
இந்த இரு.
சரி அதை அதை போயிட்டு கொடுத்துருமா, அந்த எதையும் மாட்டிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம பிரிக்கலாம்.
இந்தா இந்தா.
அப்பதான் அப்புறம் கம்முன்னு இருக்கும்.
ஆ, நான் தான் சொல்லுவேன்.
ஆ அப்புறம் என்ன?
இதுல
அப்புறம் ஷோ அப்பா இந்தா இதுதான் இருக்குது.
இதுதான், அதுதான் லாஸ்ட். ஏன்னா அதுதான் ரொம்ப பெருசா இருக்கு.
ம் பிரிமா பிரிமா.
நான் பெருசா இருந்து சின்னது வச்சேன், சின்னதுல இருந்து பெருசு மாதிரி.
கத்திக்கால் மேலே போட்டு.
கண்ணாடி கிளாஸ் தானே?
என்ன ஆர்டர் எல்லாம் நான் தான் போட்டேன். ஆனால் என்ன இருக்கும்னு தெரில, மறந்து போச்சு. இது ஸ்டாண்டாக இருக்குமோ?
இல்லம்மா, இது ஏதோ கப்பா இருக்கும். கப்பு கப்பா
இது என்ன வெயிட்டாக இருக்குது?
ஸ்டாண்டு தான்.
இருக்கும்.
ஆ, இதான் அதுதான்.
ஆ.
ஆ, இதுக்கு மாட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்களா?
ஆ, இதுக்கு மாற்றத்துக்கு உங்களுக்கு அந்த பாக்ஸில் கொடுப்பாங்க அந்த கம்பெனிக்காரன். இல்லை வரமாட்டேங்குதே,
நான் பிடிச்சிக்கிறேன்.
குடும்பம் பிரிச்சிடலாமா?
சரி,
பிடிச்சிக்கிட்டு உடஞ்சி போயிருத்திக்கா.
ஆமாம்,
குடிமா,
மெதுவா இருங்க.
கட் பண்ண
இன்னும் கொஞ்சம் கட் பண்ணு.
இப்போ கட் பண்ணணும்.
சென்டர் கட் பண்ண.
இந்த
தாங்க, நான் கட் பண்றேன்.
இரு இரு இரு.
அம்மா, நான் ஒரே ஒரு கட்டிங்க.
கத்திலாம் தொட்டு கட் பண்ணக்கூடாது.
வாங்கும்போது அவ்வளோ மொத்த மொத்தம்.
சுவை சுவை.
இதெல்லாம் போட்டால் வாங்கிட்டு வந்தேன் நான்.
ம்
இந்த இது அந்த குப்பை
ஆ
அது வாங்கலாங்களா?
எடுங்கம்மா நீங்க டப்புன்ட்டு.
ஆ விடுறதுக்கா.
இங்க தாங்க அந்த பாக்ஸை நான் போட்டுருந்தேன்.
இதில் ஒரு இதான் இந்த அடியில் இருக்கிறது ஒன்று, அதில் இருக்குது எடுத்துப்பா.
ஆ, இந்த மாதிரி தான். அதுதான் இந்த பாப்பா கையில் வச்சுருந்துச்சு.
இல்லை இல்லை, இந்த அதுலேயே ஒன்று ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் பாட்டில் வைக்கிறதுக்கு, அப்புறம் ஏதாவது
இல்லையே
இல்லை அம்மா,
சர்க்கரை டப்பா இப்போ வாங்கியிருக்கு இல்லைங்களா, அந்த மூணு டப்பா, அந்த மூணு டப்பா இதுக்கு மேலே வச்சுட்டு இங்கோட்டம்மா அந்த டப்பா
ம், அதில் வச்சுக்கலாம்.
இருக்கா?
எடுமா. ஆ இல்லை தாத்தா, அதுக்குள்ள இருக்குது.
அது எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க இல்லையா?
இந்த இந்த இடத்துல ஒன்று எடுமா.
இல்லை இல்லை
இந்தா.
இல்லை இருக்கா?
கரெக்டாக செட் ஆயிடுச்சு.
ம்,
இருக்கா?
இல்லையா?
இல்லை.
இதில் வந்து இந்த மாதிரி இந்த மூணு டப்பா நம்ம சர்க்கரை, டீத்தூள் இதெல்லாம் வச்சுட்டு, அப்புறம் ஆயில் டப்பா ஒன்று, ஆயில் டப்பா மேலே இல்லை ஆயில் டப்பா கீழே, ஏதோ ஒன்று பண்ணி நம்ம ரெடி பண்ணுறோம்.
நல்லா நாலுக்கு இருக்குது. ம், இவ்வளோ தான்.
லாஸ்ட்டாக வீடு.
அவ்வளோதான். இந்த நாலு டப்பா எடுத்து வைக்கிறதுக்கு தான்.
அது என்ன?
இந்த
சரி சரி,
ம், கத்தியங்க
நான் ஒரே ஒரு கிளிக்கிங்.
நவுத்தண்ணு.
நீ நான் தான் நீ நான் தான்.
அம்மா நடுவில் ஒரு கோடு போடுமா. ஆ ஆ
என்ன இருக்கும்? நீங்க தானே
அந்த பாக்ஸு
இதுதான் அதே டப்பா தான்.
பாக்ஸ் தலைகீழ பிரிச்சுட்ட மாட்டேங்குது.
சரி
ஏழா.
இப்போ நம்ம இந்த பாக்ஸ் வாங்கியிருக்கோம் இல்லைங்களா? ஆமாம் தாத்தா, இந்த பாக்ஸ் வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, அதோட அடுத்த சைஸு
ஆமாம் ஆமாம், அது வேறு டப்பா. ம்
அம்மா, என்னம்மா மூடியில இங்க போட்டுருக்காங்க?
பருப்பெல்லாம் போடுற மாதிரி இதா
ம், சரி. இதுக்கெல்லாம் மூடி இருக்கு, இருக்குது.
இருக்கு இருக்கு. மூடி இல்லாமல் எப்படி?
ஏ, என்ன எல்லாமே உடஞ்சிக்கிட்டு கீழே விழுகுது மூடிலாம்.
இந்த எல்லாம் கண்ணாடியே தான். கிளாஸு
முன்னாடி பாரு.
ஓ, அது அதுக்கு அந்தந்த பாக்ஸ். ஆ அந்த
ஆ, அப்புறம் மூடெல்லாம் அங்கே இருக்குது.
நான் எடுக்கிற, வெயிட் பண்ணுங்க. நான் உள்ள பூந்துருவேன் ஈஸியா.
ரெண்டு பேரும் உள்ள பூந்துருவீங்களாட்டுது.
ம் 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 ம்
இது பார்த்தீங்கன்னா மொத்தமா பன்னெண்டு பாக்ஸ்.
ம் பார்த்து பார்த்து.
ஐயோ என்ன
அம்மா, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
அவ்வளோதான்
ம்
வேண்டாம் வேண்டாம், தடிக்கிட்டு விழுந்துருக்கோம்.
அவ்வளோதான்.
அந்த பாக்ஸுக்கு பின்னாடி போடுமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க இருக்கு.
அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதெல்லாம் கொண்டு போய் மேலே கழுவி க்ளீன் பண்ண போகிறோம். ஓகே, அங்கே இருப்பா, வீடியோ முடிச்சிடலாம். அவ்வளோதான். இருத்திக்கா, வீடியோ முடிச்சு விட்டுலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இரு இருத்திக்கா.
ம்.
எல்லாரும் உடனே என்ன பண்ண ஆரம்பிச்சுன்னா வேக வேகமாக குப்பையை கழட்ட ஆரம்பிச்சிருச்சு. பொறுமையாக கழட்டுறதுக்கா உடச்சு தள்ளிடாதா.
இதெல்லாம் கா இதெல்லாம் போட்டு
குப்பையே கவரே நம்ம வீட்டில் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ எத்தனை கவர் வந்துருச்சு பாருமா.
பருப்பு கிருப்பு எல்லா கவரையும் போட்டு வைக்கணும்.
ஆ அம்மா அந்த பாக்ஸ் கவர் எடுத்துரு வெளியே. இது எல்லா கவரையும் பிரிக்கணும் வேக வேகமாக வருதுமா பாப்பா.
ம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பன்னெண்டு தான்.
பன்னெண்டு தான்.
இதெல்லாம் ஒரு காம்போல வாங்கினேன். இதை தனித்தனியாக ஆறு பீஸு மூணு பீஸ் அந்த மாதிரி வாங்கினா ரேட் ஜாஸ்தியாக இருக்குது.
இதெல்லாம் வச்சு வை, எல்லாம் காய் போட்டு வைக்கணும்.
நம்ம காம்போவாக வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. சரி ஓகே. ஏன் ரித்திகா ஏன் வா.
பதினஞ்சா
இந்தா.
ம்
இது
வேணாம், உள்ள இறங்க முடியாது.
வீடியோல காமிக்கிறேன்.
காமிச்சிருமா.
பதினஞ்சு பதினஞ்சு அப்படி காட்டு.
ஆ இதெல்லாம் காய் போட்டு வச்சுப்பாங்க.
இது எதுக்கு காய் போடுறதுக்கு இதெல்லாம்? அந்த பாக்ஸே பிரிமா. இங்கே வேண்டாம் கம்முன்னு ரித்திகா.
ஏய்
மூடி போட்டு அதுக்கு இருக்கும்.
அம்மா, இதெல்லாம் கண்ணாடியா பிளாஸ்டிக்கா?
பிளாஸ்டிக் தான்,
நீங்க கண்ணாடின்னு சொன்னீங்க ஒரு சிலதுன்ட்டு.
பிளாஸ்டிக் கொஞ்சம் ஹெவி பிளாஸ்டிக்.
அப்புறம் அத
இது நார்மல் பிளாஸ்டிக் இல்லாமல் கொஞ்சம் ஹெவி. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரி ஓகே.
டிங் அம்மா டிங் அடிக்கிறது.
தியா வீடியோ டிஸ்டர்ப் பண்ணாத.
ஓகே.
எல்லாம் மொத்தமாக இருக்கும்.
அந்த கவரையும் பிரி, அங்கே இருக்கிற கவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த ப்ராடக்ட் எல்லாம் நம்ம வந்து மீஷோவில் வாங்கியிருக்கோம்.
பன்னெண்டு பீஸ் பன்னெண்டு பீஸ்.
ஆ இது பன்னெண்டு பீஸ், இது பன்னெண்டு பீஸ். இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பீஸ் இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். அப்புறமா இது வந்து கத்தி. அப்புறம் இந்த கத்தி வந்து ஷார்ப் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி கட்டை அந்த மாதிரி வைக்கிற ஐட்டம். அது வந்து அதுக்கு அதுக்காக வாங்கின ஸ்டாண்டு. கீழே வந்து ஏதாவது நம்ம சின்ன சின்ன பாட்டிலு, டீ தூள் டப்பா அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். ஏம்மா நம்ம ஏதோ ஒன்று வைக்கிறோம், முதல்ல ஏதோ ஒன்று வைக்கிறோம், ரெடி பண்ணுறோம்.
ம்.
அடுத்த வீடியோவில் இதை ரெடி பண்ணுற வீடியோவாக உங்களுக்கு வரும் பாருங்கள். நம்ம கிச்சனை ஃபுல்லாக டோட்டலாக மாற்றிடலாம். இந்த பொருளை வச்சு கூட நம்ம கிச்சனை மாற்றலாம், இப்போ இருக்கிற கிச்சனை.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்டோட லிங்க் எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இல்லை டிஸ்கிரிப்ஷனில்
டிஃபிக்ஷிங்களா?
டிஸ்கிரிப்ஷன்.
ஆமாம்
டிஸ்கிரிப்ஷன்லலாம் நான் கொடுக்கல. நான் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இந்த ப்ராடக்ட் காமிச்சிருக்கேன்னா இதுக்கு மேலே வந்து இதோட கோட் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் டைப் பண்ணி உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க.
அம்மா
இப்போ நான் வாங்கியிருக்கிற பொருளில் எந்த பொருள்லாம் ஒர்த்து ஒர்த்து இல்லை அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Durga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ரௌன் கலர் ஹேட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலைன்னா பிளாக் கலர் ஹேட் பண்ணுங்க.
இதுக்கு தான் வச்சுருக்காங்க இதில்.
கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணிட்டியா?
இல்லை இல்லை ஓகே, இது டாட்டா சொல்லிடலாம். Okay friends, tata.
bye.
Cut பண்ணிட்டியா?